அனைவருக்கும் வணக்கம்ங்க. 8/9/2025 Sivagiri cattle farm வீடியோக்களில் நீங்கள் பார்க்குறது 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறீங்க. ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிஷம் பதிவு தானுங்க. அந்த 2 நிமிடத்துலேயே அந்த கண்ணோ மாடோ அதை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க ஒரு தடவை முழுமையாக கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 7 மாதங்களான சுழி சுத்தமான கிடாரி கண்ணுங்க. இதனுடைய தாய்மாடு வந்து நம்ம கொடுத்ததானுங்க. இளங்கரவையில் நம்ம கொடுத்தோமுங்க. காலையில் ஒரு 2.5 to 3, சாயங்காலம் ஒரு 2 லிட்டர் கறவை இருக்குங்க. நல்ல தெளிவான மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு கிடாரி கண்ணுங்க. தாய்மாடு மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறவைத்திறன் வருங்க. நல்ல குணம்ங்க கண்ணுக்குட்டி. வயசு 7 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் விலை குறைவாக பதிவு போடுறோங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்குறவங்க குறைஞ்சபட்சம் காங்கேயத்தில் ஒரு கிடாரி கன்று ஒரு காலக்கண்ணாவது வாங்கி பயனடையட்டும் அப்படின்ட்டு சந்தை மதிப்பாகவே நம்ம போட்டிருக்கிறோம். சந்தையில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்மளும் பதிவு கொண்டு வந்திருக்கிறோங்க. 7 மாதம் ஆச்சுங்க கன்றுக்குட்டி. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தாய் மாடு வந்து நல்ல கறவை, அதாவது 2.5 2.5 கறந்துட்டு கண்ணுக்குற அளவுக்கு பால் இருக்குங்க மாட்டில். விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. கயிறு மாற்றிருக்கோங்க, அதாவது முகரக்கயிறு மாற்றிருக்கிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்துடுவோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. தெளிவான ஒரு மயிலை கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. பால் வத்திருச்சுங்க தாய் மாட்டில். மாடு சினையாயிருச்சு, அதனால் கண்ணை மட்டும் கொடுத்துருக்குறாங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பல் போடாத மறை இல்லாத ஒரு காராம்பசு கிடாரிங்க. நல்ல ஒரு கூறுவாரான கிடாரிங்க. நல்ல குவாலிட்டியான முக அமைப்பு, கொம்பு அமைப்பு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மறை கிடையாதுங்க. மூக்கு குத்தியாச்சுங்க. நல்ல முகக்கூறில் நல்ல உடல் அமைப்பில் தெளிவான ஒரு காராம்பசு கிடாரி. விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. காராம்பசு விரும்புகிறவங்க மறை இல்லாத காராம்பசுவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. 4 காம்பு கருப்புங்க, காது உள்மடல் கருப்புங்க, மேல்நாக்கு கருப்புங்க. நல்ல புறவி ஏற்றம், வாழ இறக்கம் இருக்குதுங்க. தாடை அளவான தாடைங்க. நல்ல முகக்கூறுங்க. விளாற கொம்பில் நாளைக்கு நல்ல மாடாக வந்து சேருங்க. காராம்பசு ஒன்று வச்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க ஒரு 15 மாதத்து கிடாரி இன்னொரு 7 to 8 மாதத்தில் சனை பருவத்துக்கு வந்துடுங்க. அதிகபட்சம் 2 வருஷத்துக்குள்ள கண்ணு மாடாக மாற்றிக்க முடியும். தெளிவான ஒரு கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதும் ஒரு நல்ல பெருங்கூட்டு மயிலை மாட்டுக்கு பிறந்த 7 மாதங்களான மயிலை கிடாரி கண்ணுங்க. இதுவும் டாப் குவாலிட்டியான கண்ணுங்க. நல்ல கூறுவாரான உடல் அமைப்பு முக அமைப்பில் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. இந்த கண்ணையும் இதற்கு முன்னாடி இருக்கிற கண்ணையும் ரெண்டையும் நீங்கள் ஜோடியாக கூட எடுத்துக்கலாம், தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா மாடு செனை இல்லைங்க. மாடு மட்டுமே சந்தை மதிப்பில் ஒரு 54,000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிடுச்சுங்க. கண்ணுக்குட்டி மட்டும்தான் நம்ம வாங்க முடிஞ்சதுங்க. நல்ல ஒரு தெளிவான கண்ணுங்க. நல்ல உடல் கூறு, நல்ல முகக்கூறுங்க. நல்ல கூறுவாரான மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே வந்து 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் மாதத்துக்கு 3 முறை நம்ம வாகனத்தில் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருள் கலந்தது, 45 கிலோ பேக்கிங், 30 நாட்களுக்கு கெடாமல் இருக்கும், 570ங்க. வரத்தீவனம் 18 பொருட்கள் கலந்தது, 45 கிலோ பேக்கிங், 3 மாதத்துக்கு கெடாமல் இருக்கும், 1100ங்க. குறிப்பாக கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டத்துக்கு 10 நாளைக்கு ஒரு முறை சுழற்சியாக நம்ம வாகனங்கள் வந்து டெலிவரிக்காக வந்துகிட்டே இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா டிஸ்பிளேயில் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் வந்து சாம்பிளாக ஒவ்வொரு மூட்டையும் எடுத்து பார்க்கலாம். உங்கள் மாடுகளுக்கு கொடுத்துட்ருக்கிற அடர் தீவனத்தோடு இதை கலந்து கொடுத்து பாருங்கள். படிப்படியாக இந்த தீவனத்தை வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மாதம் ஒரு 5000 ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் வாங்குறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்துங்க, ஒரு 1000 ரூபா கண்டிப்பாக குறையுங்க. ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 2.5 மாதம் தவிட்டு செலவு நம்ம மிச்சம் பண்ணிக்கலாம். ஒரு 5000 ரூபாய்க்கு தவிடு வாங்குறவங்களுக்கு ஒரு 2.5 மாதம் தவிட்டு செலவு மிச்சம் பண்ண முடியுங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு Rathimina parcel service, A1 parcel சர்வீஸில் தீவன மூட்டைகளை நம்ம பார்சல் போட்டு கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெட் சிந்தி கிடாரி கண்ணுங்க. ரெட் சிந்தி மாட்டுக்கு ரெட் சிந்தி சனியூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கண்ணுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க.
8 மாதங்களான ரெட் சிந்தி கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தாய் மாடு நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. கண்ணுக்கு நல்ல தொப்புல இருக்குங்க. காம்புகள் நல்ல ஓர்ஸான காம்பு அமைப்புங்க. நல்ல தோல் இலக்கமான கண்ணுங்க. கறவை தலையீத்தில் வந்து கண்டிப்பாக வேலைக்கு 3 to 4 லிட்டருங்கிற சாதாரணமாக கறக்கும். பால் மறந்துருச்சுங்க. நல்ல கண்ணாக வேணும், ரெட் சிந்தி கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல குணவனத்தில் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். யூடியூப் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோ உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிக்கிட்டால் மட்டும் போதும். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் சொல்லி உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். கறவை மாடுகளுக்கு நம்ம அந்தந்த வீடியோவில் அதுக்கான உத்தரவாதம் கொடுக்குறோம். அதை முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வந்து கறந்து பார்க்குறீங்க. மாறுதல்கள் இருந்தாலும் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்றோங்க. அதனால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஆன்லைனில் பண்ணிவிட்டு உடனே சொல்லி வேண்டான்னா அட்வான்ஸை வாங்கிக்கலாம். ஒரு நாள் 2 நாள் கழித்து சொல்லும் பொழுது தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல நிறையா தர்ம சங்கடங்கள் ஏற்படுதுங்க. ஏன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணோன்னையுமே உங்களுக்கு பின்னாடி அழைக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நம்ம வந்து தொலைபேசி வாயிலாக அந்த மாடோ கண்ணோ விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம். 2 நாள் கழித்து 4 நாள் கழித்து மீண்டும் அதை வந்து மறுபதிவாக போடும் பொழுது அவங்க மீண்டும் நம்மளை அழைச்சி பேசும்பொழுது நம்ம வந்து அவங்களுக்கு சரியான பதில் நம்ம கூற முடியலைங்க. அதாவது அவங்க என்னென்னா, நாங்கள் கேட்டோம் வித்துருச்சுன்னு சொல்கிறீங்க, ஆனால் மீண்டும் மறுபதிவாக போடுறீங்க, ஏன் நாங்கள் பணம் கட்ட மாட்டோமா, நாங்கள் வாங்க மாட்டோமா அப்படி கேட்குறாங்க. இல்லை கண்ணில் ஏதாவது குறை இருக்குதா, அதனால தான் திருப்பி பதிவாக போடுறீங்களான்னு கேட்குறாங்க. அது மாதிரியான சூழல்கள் தவிர்க்கிறதுக்காக தான் அந்த பதிவை மீண்டும் மீண்டும் சொல்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2.5 சாயங்காலம் 2 கறக்குங்க. மாடு சினையே இல்லைனாலும் சந்தை மதிப்பாக 50,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டு மாடுங்க. இரட்டை திமிழ் இரட்டை நாடி உடம்புங்க. வாலிறக்கம் இருக்குதுங்க. மடிகால் சுத்தம் இருக்குதுங்க. எல்லா பொருட்களையும் இருக்கக்கூடிய தரமான மயிலை மாடு. விற்பனை விலை 67,000 ரூபாய்ங்க. பெண்கள் பிடிச்சி மடி உடல் நீவர மாதிரி வாட்ஸ்அப் வீடியோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியுங்க. பெண்கள் பராமரிப்பில் பெண்களே பால் கறந்துட்டு இருந்த மாடு. நல்ல கொம்பு தலையில் குவாலிட்டியாக இருக்குங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. சினை 9 மாதம், 20 நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. 2.5 2 பால் இருக்குங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை 67,000 ரூபாய்ங்க. நீங்கள் பாலை கறந்துட்டு காளை கண்ணோ கிடாரி கண்ணோ நல்லா பராமரிச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் 10,000, அதிகபட்சம் 5,000 ரூபாய்க்கு விற்குங்க. மாடை இதே உடல் அமைப்பில் வச்சுருந்தீங்கன்னா, நல்லா தரமாக வச்சுருந்தீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு குறைவு இல்லாமல் சந்தை மதிப்பில் விற்குங்க. நஷ்டங்கிறது வராதுங்க. ஆனால் நல்ல மாடுங்க. பல் இப்போ தான் 6 பல்லில் இருந்து கடைப்பல்லில் இருக்குது. இன்னும் 10 ஈத்துக்கு தெளிவாக வச்சுக்க முடியும். விற்பனை விலை 67,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து உம்பளச்சேரி மாடுங்க. சினை வந்து 9 மாதம்ங்க. கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. உம்பளச்சேரியிலேயே நல்ல பெருவெட்டு மாடும் கூடங்க. உயரம் வந்து 4 அடி உயரம் இருக்குங்க. 4 கால் வெள்ளைங்க, வால் வெள்ளை, நெத்தி சுட்டிங்க. உம்பளச்சேரி பிரீடுக்கே உண்டான எல்லா பொருட்களையும் இருக்கக்கூடிய தரமான சினை மாடுங்க. ஈத்து மூணான் ஈத்து, பல்லு கடை முளைப்புங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. பால் வந்து நல்ல கெட்டியாக இருக்குங்க. எறும்பால் கீக்குள்ளாக இருக்கும். ஜல்லிக்கட்டில் இருக்கிற பெரும்பாலான காளைகள் வந்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி, தேனி மறை மாடுகள்ங்க, மலை மாடுகள்ங்க, புலிக்குளம் மாடுகள்ங்க, இந்த மாதிரியான காளைகள் தான் வந்து மாடுகளினுடைய கன்றுகள் தான் ஜல்லிக்கட்டில் அதிகப்படியாக வந்து பயன்படுத்துகிறாங்க. நல்ல வீரியம் மிக்க ஒரு நாட்டு மாட்டு இனம்ங்க. நம்ம தமிழகத்தில் பூர்வீகமாக கொண்ட தஞ்சாவூருங்க. கிழக்கு மாவட்டத்தில் பெரும்பாலும் வந்து விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வளர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு டாப் குவாலிட்டியான நாட்டு மாட்டு இனம். காங்கேயம் மாடு நம்ம ஊரில் எப்படி உயர்ந்ததோ அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் இன்னொரு பாரம்பரிய ரகமான உம்பளச்சேரியும் அங்கே வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப மதிப்புமிக்க மாடுங்க. பால் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. குணத்துலேயும் ரொம்ப தங்கமான மாடு. அதுலேயும் நல்ல பெருவெட்டான மாடு. உம்பளச்சேரியிலேயே நல்ல பெருவெட்டு மாடு. விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. இதனுடைய தாய் மாடு வந்து காங்கிரேஜ் மாடுங்க. அதுக்கு தார்பார்க்கர் சினையூசி போட்டு பிறந்த மாடுங்க. நாமக்கல் மாவட்டத்தில் தான் இருந்ததுங்க. கண்ணுக்குட்டியிலேருந்து 3 ஈத்தா ஒரே கட்டுத்தரையில் வளர்த்துன மாடுங்க. இப்போ மீண்டும் இதற்கு காங்கிரேஜ் செமன் அவங்க போட்டிருக்கிறாங்க. நம்ம வந்து பொதுவாக நாட்டுக்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. ஏன்னா இதுக்கும் வந்து இதனுடைய தாய் மாட்டுக்கும் காங்கிரேஜ் செமன் தான் சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஆனால் தார்பார்க்கராக பிறந்திருக்குங்க. அந்த செமன் ஸ்ட்ராவில் நம்ம எடுத்து பார்த்தா தான் தெரியும் அது கிர்ரா, தார்பார்க்கரா, ரெட் சிந்தியா, சாஹிவாலா அப்படிங்கிறது அதில் மென்ஷன் ஆகிருக்குங்க.
அது விழிப்புணர்வு இருக்கிறவங்க அதை எடுத்து உடனடியாக செக் பண்ணி பார்ப்பாங்க. இல்லைன்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம சொல்கிற மாதிரி இருக்குதுங்க. ஈன்னா மூணாவது ஈத்துங்க. ரெண்டு ஈத்து தெளிவாக ஒரே கட்டுத்தரையில் கண்ணுக்குட்டியிலேருந்து பிறந்து வளர்ந்த மாடுங்க. இதனுடைய தாய் காங்கிரேஜ், அதுக்கு தார்பார்க்கர் செமன் போட்டு பிறந்த மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 3.5 3.5 ஒரு 7 லிட்டர் பால் பீச்சிருக்காங்க. நல்ல ஒரு டாப் கிளாஸான வட இந்திய மாடு. நல்ல தார்பார்க்கர் மிக்ஸ் இருக்கிறனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பின்னாடி அறையெல்லாம் பியூர் பிங்காக இருக்குங்க. அதே சமயம் மாடு வந்து பியூர் ஒயிட்டாக இருக்குங்க. நல்ல பெருவெட்டு மாடுங்க. சினையே இல்லைன்னு நம்ம வந்து சந்தையில் கொண்டு போய் விற்பனை செஞ்சாலும் ஒரு 50,000 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட நெருக்கி விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் நல்ல பெரும் மாடு, குணத்தில் இருக்குது, மடிகால் சுத்தத்தில் இருக்குது, லோக்கல்லையே இருந்த மாடுங்க. காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கிராஸு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். 3.5 3.5 7 லிட்டருங்க. அவங்க காங்கிரேஜ் செமன் தான் போட்டிருக்காங்க. நம்ம நாட்டுக்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். நல்ல குணத்தில் 20 நாளில் கன்று போட்டுருவோங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. 2 பல்லுங்க, தலையீத்துங்க, தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. அதாவது தஞ்சாவூர் குட்டையும் உம்பளச்சேரியும் கிராஸுங்க. ஆனால் நல்ல தெளிவான ஒரு குட்டை கிடாரிங்க. நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா அருமையான கண், குட்டை கண்ணு, கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க. காலையில் 1.5, சாயங்காலம் 1.5 அந்தளவுக்கு கறவை வருங்க. இதனுடைய பால் கறக்கிற வீடியோ நாளை பதிவில் அனுப்பப்படுங்க. ரெண்டே பல்லு, சுழி சுத்தம், கண் வந்து கிடாரி கண்ணு, கண்ணு போட்டு 10 நாள் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே குணத்தில் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. ஒரு இளம் பொருளாக தஞ்சாவூர் குட்டையும் உம்பளச்சேரியும் கிராஸில் கிடாரி கண்ணோட நல்ல அழகு லட்சணமான குட்டை மாடு வீட்டுக்கு வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 3.5 அடி உயரம் தான் இருக்குங்க. தெளிவான ஒரு குட்டைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. நல்ல குவாலிட்டியான குட்டை மாடு, அருமையான கிடாரி கண்ணோட ரெண்டே பல்லில் கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி தெளிவாக வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பால் கறக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் நாளைக்கு உங்களுக்கு அனுப்பப்படுங்க. இன்று காலை தான் வந்ததுங்க. அதனால் கண்ணை ஊட்ட விட்டோம். நாளைக்கு தெளிவாக கறந்து உங்களுக்கு அனுப்புகிறோங்க. எங்கள் வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.